விநாயகன் நூற்றி அறுபத்தி ஐந்து. மாண்புமிகு உறுப்பினர் கார்த்திகேயன், மாண்புமிகு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சங்கராபுரம் ஊராட்சி ஒன்றியம் பவுஞ்சிப்பட்டு ஊராட்சியில் மின் தேவை அதிகரித்த காரணத்தினால் பிரம்மகுண்டம் மின்மாற்றியில் உள்ள மின்பழுக்களை பிரித்து புதிய மின்மாற்றி கூடுதலாக நிறுவப்பட்டு பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கார்த்திகேயன்.
புதியதாக மின்மாற்றியை அமைத்துக் கொடுத்த அமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ரிஷிவந்தியம் தொகுதிக்குட்பட்ட மூங்கில் துறைப்பட்டு, புரசப்பட்டு, பொருவலூர், இளையாங்கண்ணி ஆகிய கிராமங்களுக்கு திருவண்ணாமலை மாவட்டம் பெருந்துறைப்பட்டு எஸ் எஸ் இலிருந்து திருவண்ணாமலை மாவட்ட எல்லையான வாழவச்சனூர் வழியாக தென்பெண்ணை ஆற்றை கடந்து மின்சார விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. மழை வெள்ள காலங்களில் ஆற்றின் குறுக்கே செல்லும் மின்கம்பிகள் துண்டிக்கப்படுவதுடன் நீண்ட தூரத்திலிருந்து மின் விநியோகம் செய்யப்படுவதால் பெரும்பாலான நாட்கள் இப்பகுதியில் மின்சார தாழ்வழுத்த நிலை உள்ளதாக விவசாயிகளும் பொதுமக்களும் தொடர்ந்து தெரிவித்து வருகின்றனர். திராவிட மாடல் ஆட்சியில் தங்களால் திறந்து வைக்கப்பட்ட ஈருடையாம்பட்டில் உள்ள one ten bar twenty two K V திறனுடைய துணை மின் நிலையம் இயங்கி வருகிறது. மேற்கண்ட துணை மின் நிலையத்தில் இடவசதியும் இருக்கின்றது. ஆகவே அங்கு ஒரு one ten bar eleven K V மின்மாற்றி அமைத்தால் இப்பகுதியில் உள்ள தாழ்வழுத்த விநியோகம் சீரடையும். இதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவாரா என தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஏற்கனவே இரண்டு புதிய துணை மின் நிலையங்களையும் அதேபோல ரிஷிவந்தியம் தொகுதியில் ஒரு புதிய துணை மின் நிலையம் தரம் உயர்த்துவதற்கும் மாண்புமிகு முதலமைச்சர்கள் அனுமதிகளை வழங்கியிருக்கின்றார்கள். மாண்புமிகு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டக்கூடிய அந்த ஆற்றுப்பகுதியில் செல்லக்கூடிய அந்த வழித்தடங்களை மாற்றி புதிய துணை மின் நிலையம் அமைத்து அங்கிருந்து மின் விநியோகம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றார். துறையினுடைய அலுவலர்களுக்கு எடுத்து சொல்லி ஆய்வு செய்து திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு நிதிநிலைக்கேற்ப அரசு பரிசீலிக்கும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கார்த்திகேயன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எதை கேட்டாலும் தருகின்ற மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களிடம் மேலும் ஒரு கோரிக்கை. ரிஷிவந்தியம் தொகுதிக்குட்பட்ட புரசப்பட்டு கிராமத்தில் சுமார் ஆறாயிரம் பேர் மக்கள் தொகை உள்ள பெரிய ஊராட்சியாகும். இந்த ஊராட்சியில் மேட்டுக்கொல்லை, வடக்கு தெரு, கங்கையம்மன் கோவில் தெருக்களின் வழியாக நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாய பம்பு செட்டுகளுக்கு உயரழுத்த மின்சாரம் செல்லும் கம்பிகள் மிகவும் தாழ்வாக செல்கிறது. கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக உள்ள இப்பிரச்சனையால் திருவிழா சமயங்களில் சாமி வீதி உலா வருவதற்கும் அறுவடை காலங்களில் கரும்பு நெல் வைக்கோல் ஏற்றி வருவதற்கும் மிகவும் சிரமமாக உள்ளது. பருவமழை காலங்களில் விபத்து ஏற்படும் அபாயமும் உள்ளதால் இக்கிராம மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று மாற்று வழியில் மின்பாதை அமைத்து தரும்படி தங்கள் வாயிலாக அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ரிஷிவந்தியம் தொகுதியிலுடைய மின் தேவையை கவனத்திலே கொண்டு மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ஏற்கனவே நூற்றி தொண்ணூற்றி நாலு புதிய மின்மாற்றிகள் அமைக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. எங்கெல்லாம் சிறப்பு பராமரிப்பு பணிகள், நான் கம்பிகள் வந்து தாழ்வாக செல்கிறதோ அதெல்லாம் சிறப்பு பராமரிப்பு பணிகள் என்ற பெயரில் எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த பணிகள் நிறைவு செய்யப்பட்டிருக்கின்றன. மாண்புமிகு உறுப்பினர் சுட்டிக்காட்டியிருக்கிற அந்த பகுதியில் இரண்டொரு நாட்களில் துறையினுடைய அலுவலர்கள் சென்று ஆய்வு செய்து அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கே பி அன்பழகன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து புதிதாக உருவாக்கப்பட்ட தெருக்களுக்கும் தனியாக இருக்கக்கூடிய வீடுகளுக்கும் புதிதாக தெருவிளக்கு அமைப்பதற்காக மின்கம்பம் மின் கம்பத்துடன் கூடிய தெருவிளக்கு அமைப்பதற்காக நிதி ஒதுக்கப்பட்டது. அது இன்று வரை நிறுவப்படாமல் இருக்கிறது. போதிய மின் கம்பம் இல்லை என்று தகவல் சொல்கிறார்கள். ஆகவே அதை விரைந்து முடித்துக் கொடுப்பதற்காக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன் வருவாரா என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அதற்கான நிதிகள் செலுத்தியிருந்தால் நிச்சயம் மின் வாரியம் துறை விரைந்து நடவடிக்கை எடுத்து அதற்கான இணைப்புகள் வழங்கப்பட்டிருக்கும். ஏற்கனவே ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மின் கம்பங்கள் மின் வாரியத்தில் இருப்பு இருக்கின்றன. மாண்புமிகு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டிய பகுதியில் இன்று துறையினுடைய அலுவலகத்தில் கேட்டு தேவை ஏற்பட்டால் அருகாமையிலிருந்து அதற்கான மின் கம்பங்கள் மாற்றி எடுத்து சென்று பணிகள் விரைவாக மேற்கொள்ளப்படும். ஏற்கனவே நிதி அந்த தொகை செலுத்தியிருந்தால் நிச்சயமாக விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும். அப்படி இல்லை என்று சொன்னால் அது குறித்து கேட்டு நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் மு. பே கிரி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தண்டராம்பட்டு வட்டம் தலைவர் கலைஞர் ஆட்சியில் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிரிக்கப்பட்டது. ஆனால் இன்று வரை திருவண்ணாமலையில் தான் கோட்டம், மின்சார கோட்டம் செயல்படுகிறது. தண்டராம்பட்டு தனி வட்டமாக பிரிக்கப்பட்டும் இன்னும் தனியாக ஒரு கோட்டம் இல்லை. இந்த ஆண்டே அந்த கோட்ட அலுவலகத்தை தொடங்கி வைக்க மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவாரா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மின் இணைப்புகளுடைய எண்ணிக்கையை கவனத்திலே கொண்டு தேவை ஏற்படுகின்ற இடங்களில் மட்டுமே புதிய கோட்டங்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் மாண்புமிகு உறுப்பினர் சுட்டிக்காட்டுகின்ற பகுதியில் மின் இணைப்புகளுக்கு ஏற்ப துறை பரிசீலிக்கும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் மாங்குடி. மாங்குடி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது தேவகோட்டை ஒன்றியத்துக்குட்பட்ட சருகணியை சுற்றியுள்ள ஏறக்குறைய எண்பது கிராமங்களுக்கு மேல் இருக்கின்றது. அங்கு குறைந்த மின்னழுத்தம் இருப்பதாக பல்வேறு முறை புகார்கள் தெரிவித்திருக்கின்றது. இதில் இந்த இந்த பகுதியில் சருகணியில் அதற்கான இடமும் தயாராக உள்ளது. ஆகவே அங்கு துணை மின் நிலையம் அமைக்கப்படுமா என்பதையும், அதேபோன்று எங்களது காரைக்குடி அருகே உள்ள கண்டனூர் பேரூராட்சி, கோட்டையூர் பேரூராட்சிக்கு இடையில் மிகவும் வளர்ந்து வரக்கூடிய பகுதி, அந்த பகுதியும் குறைந்த மின்னழுத்தமாக இருக்கின்றது. அங்கும் ஒரு துணை மின் நிலையம் அமைக்கப்படுமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, காரைக்குடி தொகுதி சருகணி பகுதியில் புதிய துணை மின் நிலையம் அமைப்பதற்கு நிர்வாக அனுமதிகள் வழங்கப்பட்டு அதற்கான திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு வருகின்றன. கூடுதலாக ஒரு புதிய துணை மின் நிலையம் வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். ஏற்கனவே முன்னூற்றி தொண்ணூற்றி மூன்று துணை மின் நிலையங்கள் அறிவிக்கப்பட்டு முன்னுரிமை அடிப்படையில் அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. முதல் கட்டத்தில் இந்த புதிய துணை மின் நிலையம் அமைப்பதற்கு சருகணி பகுதியில் அமைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். தேவை ஏற்படுகின்ற பட்சத்தில் வரும் ஆண்டுகளில் அதற்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பூமிநாதன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, காமராசபுரம் பகுதியில் அறுபது எழுபது ஆண்டு கால குடியிருந்து வருகின்றார்கள். அவர்கள் பழைய வீட்டு வரி எல்லாம் மின்வரி எல்லாம் செலுத்தியிருக்கின்றார்கள். அவர் வீடு இடித்து கெட்டுகின்ற பொழுது மாற்றி விட்டு திருப்பி மின் இணைப்பு கொடுப்பதற்கு அதிகாரிகள் சில சங்கடங்களாக இருக்கின்றது. அதை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தயவு கூர்ந்து நம்முடைய முதலமைச்சர் அவருடைய கருணை உள்ளத்தோடு அவர்களுக்கு நீங்கள் நிச்சயமாக அந்த மாற்று பணி, ஏன்னா கரண்ட் இருக்கின்றது, அதை வீடு இடித்து கட்டுகின்ற பொழுது அது டெம்பரவரியாக எடுத்துக்கொண்டால் திருப்பி கொடுப்பதற்கு முடியாமல் ரொம்ப சிரமப்படுகிறார்கள். அவர்களுக்கு அதிகாரிகளை கொஞ்சம் கேட்டு சொல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் இது குறித்து ஏற்கனவே என்னிடம் கடிதம் வழங்கியிருந்தார்கள். அந்த கடிதத்தை துறையினுடைய அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றன. ஒரு வார காலத்திற்குள் அந்த கடிதம் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. இரண்டொரு தினங்களில் அதன் மீது விரைவான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.